ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். உழவன் மகனுக்கு நீங்கள் கொடுத்த பேராதரவு, அதாவது உழவன் மகன் படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தேன். அந்த படத்தை பற்றி பேசும்போது பொதுவாக மக்கள் ரசித்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அவங்களுடைய அன்பை பொழிஞ்சிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கும் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அவருடைய ஆக்ஷன் படங்களாக இருக்கட்டும், அவர் எமோஷனலாக நடிக்கிறதா இருக்கட்டும், அவருடைய காமெடி சென்ஸாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை பற்றி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். கமெண்ட்ல நீங்கள் போய் பார்த்தா தெரியும். ஃபர்ஸ்ட் அவர் தான் சொல்லியிருந்தார், சார் புரட்சி கலைஞருங்கிற பட்டம் உழவன் மகன்ல இல்லை சார், கூலிக்காரன் படத்துலேயே அவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எஸ், அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணே, நீங்கள் சொன்னது தான். இன்னைக்கு நான் அந்த கூலிக்காரன் படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலான் இருக்கேன். அதாவது கூலிக்காரன் அப்படிங்கிற அந்த படம் எப்படி உருவாச்சு? 1987 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலைப்புலி எஸ் தானுவோட சேர்ந்து ஒரு படம் பண்றதா இருந்தது. அப்படி படம் பண்றதா இருந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த கதைகள் அப்படியே டிலே ஆகிட்டே வருது, டிலே ஆகிட்டே வருது. டிலே ஆனோடனே அதுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து தானு சார்ட்ட சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம வந்து படம் பண்ண முடியாது, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஒரு கதை வந்து ஹிந்தியில் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன், ஒரு ஹிந்தி படத்தை ரைட்ஸ் வாங்கி வச்சிருந்திருக்கார். அந்த கதையை நீங்கள் அப்படியே படமாக பண்ணுங்க, நீங்கள் வந்து விஜயகாந்த் வச்சு பண்ணுங்க அப்படின்னு இருக்கார். ஸோ அவருக்கு விஜயகாந்த் வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே கலைப்புலி தானு வந்து இல்லையே, உங்களோட காம்பினேஷன் ஒன்று பண்ணலாம்னு நினச்சேனே அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருந்திருக்கு. ஏன்னா அந்த படத்துக்கு ஒரு இயக்குனராக செலக்ட் பண்ணது ராஜசேகர். ராஜசேகர் அவர்கள் அதுக்கு முன்னாடி தான் படிக்காதவன் படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ராஜசேகர் அவர்கள் எப்பொழுதுமே சூப்பர் ஸ்டார் படத்தை வந்து அவ்வளோ ரொம்ப ரசித்து ரசித்து டைரக்ட் பண்ணுவார். லேட்டர் பீரியடில் நீங்கள் பார்த்துருந்தா மாப்பிள்ளை, தர்மதுரை இதெல்லாம் ராஜசேகர் அவர்கள் டைரக்ட் பண்ண படம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கலைப்புலி தானு அவர்களுக்கு வந்து எப்படியா அந்த படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ராஜசேகரும் இருக்காரே, ரஜினி சார் வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சப்பதான் ரஜினி சார் இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஹிந்தி படம் ரைட்ஸ் இருக்குது, அந்த ரைட்ஸை உங்களுக்கு தரேன், நான் பண்ணுறதா இருந்தேன், அது அமிதாப் பச்சன் நடித்த படம், அந்த படத்தை நீங்கள் அப்படியே தமிழில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் வச்சு பண்ணுங்கன்ட்டார். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர் அப்படின்னே சொல்லலாம். நெருக்கமான நண்பர். வெளியில் அவ்வளோவா வந்து மேடைகளில் வந்து அவ்வளோவா பேசி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இதை எதை வச்சு நான் உணர்ந்தேன் அப்படின்னா, கேள்விப்பட்டேன்னா எதை வச்சு நான் உணர்ந்தேன் அப்படின்னா, கேப்டன் அவர்கள் இறந்தபோது அன்னைக்கு வந்திருந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் என் தலைவரை என்றைக்குமே கண் கலங்கி நான் பார்த்ததில்லை. அன்னைக்கு அந்த கண்ணாடியை திறந்துட்டு அப்படி லைட்டாக அப்படி கண்ணை அப்படி தொடச்சார். அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது எந்த அளவுக்கு மனசில் அந்த வருத்தமும் வலியும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு வந்து காரணம் என்ன, சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் அவர் ரிலீஸ் ஆகி ஓடும்போது ரசிகர் மன்றத்துக்கு இவர் ஒரு முக்கிய நபராக தலைவராகவே இருந்திருக்கிறார் அந்த காலத்தில் விஜயராஜ் என்கிற விஜயகாந்த் அவர்கள். ஸோ அந்த மாதிரி வந்து அவர் மேலே அன்பு கொண்டதுனால அந்த படத்தை நீங்கள் விஜயகாந்த் வச்சு பண்ணுங்க அப்படின்ட்டார். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, விஜயகாந்த் சாரை வச்சு பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயின் அறிமுகப்படுத்துகிறாங்க, ரூபினி.
மனிதன் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரூபினி, அவங்க வந்து அறிமுகமானது கூலிக்காரன் படத்தில். ஸோ கூலிக்காரன் கதை என்ன அப்படின்னு பார்க்கப்போ 1981 டினு ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம், பம்பாயில் அமிதாப் பச்சன் நடித்த படம் காலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணோம் அப்படின்னு நினச்சப்ப என்ன பண்ணாருன்னா, அந்த ஸ்டோரி அப்படியே எடுத்துக்கிட்டாரு ராஜசேகர். என்ன பண்ணாரு, ஸ்க்ரீன் பிளே டைலாக் டைரக்ஷன்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு தகுந்த மாதிரி கதைகளை அங்கங்கே சேர்க்கைகள்லாம் பண்ணி அதை அப்படியே ரெடி பண்ணி அதை படமாக்கிட்டார். இந்த டினு ஆனந்த் யார்? 1987க்கும் டினு ஆனந்துக்கும் என்ன சம்பந்தம்? அதே 1987 அக்டோபர் மாதம் உழவன் மகனோட சேர்ந்து ரிலீஸ் ஆன நாயகன் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அதாவது கமல் சாரை கடைசியாக கொல்ற அந்த கதாபாத்திரம், அவரு தான் அந்த டினு ஆனந்த். நாயக்கர் பாபா மேர பாபா மர்கையா, இந்த டைலாக் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்களே. எஸ், அவர் தான் டினு ஆனந்த். அவர் மிகப்பெரிய டைரக்டர். ஸோ அவர் டைரக்ட் பண்ண படம் தான் இந்தியில் காலியா, அந்த படத்தை தான் தமிழில் கூலிக்காரன்னு. நாயகன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது உழவன் மகன்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் முன்னாடி ஜூன் மாதமே இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு நார்மல் கமர்ஷியல் கதை. கமர்ஷியல் கதை அப்படின்னு சொல்லும்போது இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் ஆரம்பித்து எப்போவுமே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் டைட்டில் போடலாம், ஒரு 6-7 நிமிஷத்தில் கூட போடலாம். கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் கழிச்சு தான் டைட்டில் வரும். அதாவது என்னென்னா, கதைப்படி வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஷாட்டே கேப்டனை காமிக்கும்போது சீட்டாடுற மாதிரி காமிப்பாங்க. அதாவது நாகேஷுக்கு தம்பியாக இருப்பார், சீட்டாடுற மாதிரி காமிக்கிறப்போ அப்படி ஆடி சேர்ந்த என் ஆட்டத்தில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்வார். அப்போ நான் கொடுக்கறத நீ வாங்கி தான் ஆகணும் அப்படின்னோடனே உடனே கேப்டனோட டைலாக், எனக்கு எப்பவுமே வாங்கி பழக்கம் இல்லை, கொடுத்து தான் பழக்கம் அப்படின்னு ஃபைட்டு இங்கேருந்து ஆரம்பிக்குது படம். அப்படி ஆரம்பிச்சப்போ என்னன்னா, இந்த தம்பி வந்து இப்படி வேலை செய்யாமல் சுற்றிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அண்ணனாகும். அப்படி தம்பி உடனே வந்து நீ ஒன்றும் யோசிக்க வேணான்னு, உனக்காக நாளைக்கே பாரு நான் உழைச்சி சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே போய் வண்டி மூட்டையெல்லாம் வச்சு அந்த கைவண்டி அப்போல்லாம் இழுப்பாங்க. இந்த கைவண்டி இழுக்கிறது, அந்த கைவண்டி இழுத்துக்கிட்டு வர்றார். அப்படி இழுத்துட்டு வரும்போது தான் நாகேஷ் பார்க்குறாரு, ஏன் தம்பி வேலை செய்கிறானா அப்படின்னு பார்த்தோன்னா பாட்டு ஆரம்பிக்குது. பாடா படுத்துது இந்த வயிறு அப்படின்னு சொல்லி பாட்டு ஆரம்பிக்குது. பாட்டு ஆரம்பித்தோன்னே டைட்டில் போடுறாங்க. எங்கே கதை ஆரம்பித்து ஒரு 6-7 நிமிஷம் கழிச்சு தான் டைட்டில் போடுறாங்க. ஆனால் இதில் என்னென்னலாம் ஸ்பெஷலாக கவனித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நியூமராலஜின்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நியூமராலஜி படி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்ஸ் அந்த இப்போ அவங்க பேரில் இருக்கிறதே வந்து மாற்றி மாற்றி வச்சுப்பாங்க. ஒரு லெட்டர் மட்டும் தூக்கிடுவாங்க, அப்புறம் ஒரு லெட்டர் மாற்றிப்பாங்க, அப்புறம் யூக்கு பதிலாக ஓ போடுங்கன்னுவாங்க, அப்புறம் ஜிக்கு பதிலாக ஜே போடுங்கன்னுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பண்ண மியூசிக் டைரக்டர் பேர் மாற்றிருக்கார். பேர் மாற்றின மியூசிக் டைரக்டரா யார் சார் இது? பேர்னா என்ன, ஸ்பெல்லிங் மாற்றிருக்கார். ஸோ பேர் மாற்றின அந்த மியூசிக் டைரக்டர், ஆனால் அன்னைக்கு தமிழ்நாடே அசந்து போன ஒரு மியூசிக் டைரக்டர், பல இசையமைப்பாளர்களுக்கு சவால் விட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் மியூசிக் மட்டும் இல்லை, லிரிக்ஸும் எழுதுவார். லிரிக்ஸ் மட்டும் இல்லை, கதையும் எழுதுவார். கதை மட்டும் இல்லை, திரைக்கதையும் எழுதுவார். திரைக்கதை மட்டும் இல்லை, வசனமும் எழுதுவார். வசனம் மட்டும் இல்லை, டைரக்ஷனும் பண்ணுவார். டைரக்ஷன் மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான விஷயங்கள் பண்ணுவார்.
ஏன்னா அவர் தான் மதிப்பிற்குரிய டி ராஜேந்தர் MA. D Rajendar அவர்கள் வந்து கொடிகட்டி பிறந்த காலம். ஆகா, அருமையான படம், ஒவ்வொன்றும் வெள்ளி விழா படங்கள். அப்படி வெள்ளி விழா படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அவருடைய மியூசிக்கை வந்து எல்லாரும் விரும்ப ஆரம்பித்தாங்க. அப்போ உடனே கூலிக்காரன் படத்துக்கு மியூசிக்கா டி ராஜேந்தர் MA. ஆனால் அதுக்கு அவருக்கு பட்டம் கொடுத்துருந்தார். அதான் நல்லா அந்த ஏழிசை ஏந்தல் டி ராஜேந்தர் அவர்கள், அதுதான் வந்து இசை அப்படின்னு போடும்பொழுது. அண்ட் இந்த படத்தில் வந்து இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த படம் வந்து ஹிந்தி படத்துலேருந்து ரீமேக் அப்படின்னு. ஆனால் டைட்டில் எங்கேயுமே ஸ்டோரின்னு வந்த மாதிரி நான் பார்க்கல. ஒருவேளை யூடியூப்பில் பார்க்கும்போது கட்டாயம் இருக்குமான்னு தெரில. இந்த டினு ஆனந்துங்கிற பேரை நான் பார்க்கல. அப்போல்லாம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு படத்துக்கு ரீமேக் ரைட்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது, ரைட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்க பேரை போடணும்னு கிடையாது, தான் காசு கொடுத்து வாங்கிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் எங்கள் பேரை போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. அவங்களுக்கு நன்றி சொல்லணும், இவங்களுக்கு நன்றி சொல்லணும். சார் அவர் தான் சார் பிள்ளையார் சொல்லி போட்டார், அந்த பேப்பர்லேருந்து அந்த ஊ போட்டது அவர் தான் சார், அதனால் அவர் பேரை நீங்கள் போடல. ஏன்னா இப்போல்லாம் வந்து அந்த ராயல்ட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எனக்கு அது என்னுடையது, நான் தான் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறதுல வந்து எல்லாருக்குமே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்காரன் படத்தில் டி ராஜேந்தர் மியூசிக்கு. டி ராஜேந்தர் அவர்கள் வந்து இந்த படத்தில் பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சரியான பாடல் ஒன்று போட்டிருந்தார். அதில் என்னுடைய நண்பர் செல்வராஜ் அவர்கள் வந்து சொன்னார், சார் டி ராஜேந்தர் படம்லாம் அந்த காலத்தில் ரேப் பாடல் மாதிரி சார் அப்படின்னார். ஆமாம் இல்லை, ரேப் மாதிரி இல்லை, அது வேக வேகமாக வேற இருக்கும், ரைமிங் டைமிங்காக இருக்கும். இந்த ரைமிங் டைமிங்கிறதே டி ராஜேந்தருக்கு ஒரு கைவந்த கலை அவர்களுக்கு. ஸோ அந்த வகையில் இந்த பாட்டு எப்படி போட்டிருந்தாருன்னா, சரியான பாட்டு. வச்ச குறி தப்பாது இந்த புலி தோற்காது, எதை கண்டும் அஞ்சாது எதிரியை விடாது. வச்ச குறி தப்பாது இந்த புலி தோற்காது, எதை கண்டும் அஞ்சாது எதிரியை விடாது. இதை அவர் பாடுறார், எஸ்பிபி சார் பாடுகிறார். வச்ச குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டும் அஞ்சாது எதிரிய விடாது, நாட்டியம் நாடவா போட்டியும் நாம் போடவா. எப்படி அதுல அந்த ரெண்டாவது லைன்ல அது எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் வந்து நின்று அப்படி ரைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அந்த கண்ணை அப்படின்னுவார். அதுல வந்து நான் தான் இங்கு வல்லவன் ஆனா ரொம்ப நல்லவன் அப்படின்னு ஒரு ஸ்மைல் இருக்கும். அதாவது இதை சொல்லலாம், தப்பு இல்லை. கலரை பற்றி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாருன்னு சொல்கிறது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். சிரிச்சா அவ்வளோ அழகு. அந்த அழகு, அந்த கம்பீரம் இன்ன வரைக்கும் நான் இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட பெருசாக பார்த்ததில்ல. அதுக்கு அவர் மட்டுமே உரித்தானவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சாங்கே வந்து அவர் பார்க்குறப்ப அவ்வளோ ஜாலியாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த பாட்டெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கதை அப்படின்னு பார்க்கும்போது இது கமர்ஷியல் கதை. ராதாரவி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, அவங்கள்ட்ட இவர் வந்து அந்த அநியாயங்களை தட்டி கேட்குறது, தொழிலாளர்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறது, அதுக்கப்புறம் வந்து ரூபினி லவ், அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் அவங்க அண்ணன் நாகேஷ் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ரெண்டு கையும் வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் இறந்து போகிற மாதிரி, அதுக்கப்புறம் இவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இவரும் எப்படி சம்பாதிக்கிறாரு, ஒரு கூலிக்காரன் எப்படி முதலாளியானார், இந்த மாதிரி வந்து அந்த கதை போகுது. இந்த கதையில் இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த கதையில் எல்லாரும் ரசிக்கப்பட்ட விஷயங்கள் பாடலும் ஃபைட்டும். கிளைமேக்ஸ் ஃபைட்டு, குறிப்பாக கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபைட்டாக இருந்தது. அதே சமயத்தில் பாடல்கள் டி ராஜேந்திர அவர்கள் வந்து பின்னி பெடல் எடுத்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ரூபினி பற்றி சொல்லும்பொழுது முதல் படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தில் வந்து ரூபினி அவர்களை வந்து ஷூட் பண்ணும்போதே ஒரு இடத்துல டக்குன்னு கண்ணை அப்படி மூடிட்டாங்களாம். கண்ணை அப்படி மூடினோடனே இதை ராஜசேகர் சார் வந்து ஷூட் பண்ணும்போது நோட் பண்ணல. ஆனால் தானு சார் நோட் பண்ணிட்டார், அதை ரீஷூட் பண்ணலாமா அப்படின்னு இருக்கார். பரவாயில்ல விட்டுறலாம் அப்படின்ட்டார். பரவாயில்ல விட்டுறலாம் அப்படின்னா சரி ஓகேன்னு விட்டாங்க. அது ஆனால் அன்னைக்கு நடந்த, இப்போ இன்னைக்கு சொல்லுவோம்ல, சார் சார் அந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லி உடனே யூடியூப்ல எடுத்து இதை யாராவது நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்வாங்க. அந்த மாதிரி நிறைய தவறுகள் ஏகப்பட்ட படத்தில் நடந்திருக்கு. ஆனால் அந்த தவறுகள்லாம் அப்போ சரியாக கவனிக்கப்படலை, அதை பெருசாக யாரும் எடுத்துக்கல. காரணம் என்ன அப்படின்னா கதையும் அங்கிருந்த நடிகர்களும் அங்கிருந்த அந்த திரைக்கதையின் சாராம்சமும் அது வந்து அப்படியே தியேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். சரி, எடுத்தோன்னே அந்த டைட்டில் போடுறதில் ஆரம்பித்து அந்த இன்டர்வலில் எப்போ விடுவாங்க, போய் பாப்கார்ன் வாங்கலாம், முட்டை கோஸ் வாங்கலாம். இந்த கமர்ஷியல் படத்துலேயே அதாங்க, அந்த ஒரு தேட்டர் உள்ள அப்படியே அந்த கூல்ட்ரிங்லாம் விற்றுட்டு வர்றதும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே அந்த படத்தை பார்க்குறதும், பாப்கார்ன் தின்னுட்டு படம் பார்க்குறதும், அதுதான் ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டு. அதுலேயும் என்ன, கேப்டனுடைய இந்த கூலிக்காரன் படத்தில் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பப்ளிசிட்டி. கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து பப்ளிசிட்டியை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுவார். பிரம்மாண்டமானா இன்றைக்கெல்லாம் அந்த Instagram, Facebook, YouTube, sir Twitter இப்படின்னு என்னென்னோ சோஷியல் மீடியா சொல்லி சார் நாங்கள் அதில் இருக்கோம், இதில் இன்ஃப்ளூயன்சர் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னு சொல்லும்பொழுது நான் கலைப்புலி எஸ் தானு அவர்களை சொல்லுவேன். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் படம் ரிலீஸ் ஆகும்போது, கூலிக்காரன் ரிலீஸ் ஆகும்போது ஹெலிகாப்டர்லேருந்து போஸ்டர் அப்படியே தூவி விட்டார் தேட்டர் மேலே, தேவி தேட்டர் மேலே, அதாவது நம்ம மவுண்ட் ரோடில் இருக்குது தேவி தேட்டர் மேலே. இதுவும் நான் கேள்விப்பட்ட விஷயம் தான், பல பேர் அதை சொன்னாங்க, ஆமாம் சார் நடந்ததுன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து பப்ளிசிட்டி பண்ணுறதுல வந்து ஒரு அவர் உண்மையிலேயே ஒரு வல்லவன் தான் பப்ளிசிட்டியில் கலைப்புலி எஸ் தானு அவர்கள். அண்ட் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஸ்டைல் என்னென்னா, ஒரு கத்தி, இந்த ஸ்வாடில் எனக்கு இன்னும் அதை மறக்கவே முடியாது. குறிப்பாக என்னென்னா இந்த படத்தை நான் பார்த்தது வந்து மதுரையில். அப்போ நான் வந்து கிட்டத்தட்ட என்ன படிச்சுட்டு இருந்தேன், 87, இருங்க இருங்க சொல்கிறேன், மூணாம் கிளாஸ், ஒரு மூணாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது, செகண்ட் ஸ்டாண்டர்ட், தேர்டு, ஆமாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த படத்தை பார்க்குறேன். எப்பட்றா உனக்கு அது ஞாபகம் இருக்குது அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த மதுரையில் லேக்கை தாண்டி இப்படியே போகும்போது போஸ்டர் பார்க்குறேன். எங்கள் மாமா என்னை கூப்பிட்டு போகிறாரு இந்த படத்துக்கு. கேப்டன் அவர்கள் வந்து அந்த கத்தியை இப்படி வச்சுக்கிட்டு சென்டராக இப்படி வச்சுட்டு நிற்கிறார். கூலிக்காரன் அப்படின்னு டைட்டில் போட்டிருக்கு. ஸோ அந்த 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 கத்தி காமிக்கும்போது அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் மறக்கவே முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். அது அந்த டைட்டிலோ அந்த போஸ்டர் பார்த்ததோ அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து கூலிக்காரன் வந்து ரொம்ப ஸ்பெஷல். காரணம் என்னென்னா, இந்த புரட்சி கலைஞருங்கிற பட்டத்தை கொடுத்தது எகெயின் கலைப்புலி எஸ் தானு அவர்கள். கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து சினிமா மீது மிகப்பெரிய ஆர்வம் கொண்ட, பிரியம் கொண்ட, அன்பு கொண்ட ஒரு மனிதர். அவர் வந்து சினிமாவில் சும்மா வியாபாரியாக வந்து ஒரு ப்ரொடியூசர் ஆகணும், ஒரு படம் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படி இல்லை. அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போதே அந்த காலத்தை சூப்பர் ஸ்டார் என்று பட்டம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் புரட்சி கலைஞருங்கிற பட்டம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை இப்படி பிரம்மாண்டமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நேர்த்தியான மனிதர் கலைப்புலி எஸ் தானு அவர்கள். ஸோ அவருடைய ப்ரொடக்ஷனில் வந்த படங்கள் எல்லாமே நீங்கள் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இவ்வளவு ஏன் கபாலி படத்தை நீங்கள் எடுத்துக்கலாமே. இது வரைக்கும் சூப்பர் ஸ்டாரோட போஸ்டரில் தான் பார்த்துருக்கோம். சூப்பர் ஸ்டார் கால் ஷீட் கொடுத்துட்டாரு, கலைப்புலி எஸ் தானு வந்து ப்ரொடியூசர் அப்படின்னா போட்டாரே போஸ்டரை, தலைவர் போஸ்டரை நேராக ஃப்ளைட்லேயே எடுத்து விட்டார். இது வரைக்கும் ஜேம்ஸ் பாண்ட் கூட பண்ணதில்லை அதை. அந்த லெவலுக்கு வந்து அந்த பப்ளிசிட்டியில் நம்பர் ஒன்னாக இருப்பார். ஸோ இந்த படம் வந்து மறக்க முடியாத, விஜயகாந்த் ரசிகர்களால் வந்து மறுக்க முடியாத ஒரு படம். இதை மிஸ் பண்ணவே முடியாது. கூலிக்காரன் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் தொடர்ந்து வந்த படங்கள் தான் உழவன் மகன், சட்டம் ஒரு விளையாட்டு, இதெல்லாம். இதற்கப்புறம் வந்து நிறைய கமர்ஷியல் படங்கள் நடிச்சிருந்தாலும் ரசிகர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் எனக்கு இன்னொரு படம் பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்றாரு. அந்த படம் தான் சத்ரியன். அந்த படத்தை பற்றி நிறையா பேசணும், ஆனால் இப்போ இல்லை. இன்னும் ஒரு அருமையான சந்திப்பில் அந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறையா சொல்கிறேன். அந்த படத்துக்கு பேக்ரவுண்டில் என்ன நடந்தது, என்ன மாதிரி கதை, யார் திரைக்கதை, எப்படி அது அமைஞ்சது அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம், அதில் நான் ரசித்த விஷயங்களை நீங்களும் ரசிக்கலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்ஸ் அகெயின் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய இன்னொரு படத்தை பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்கள் அப்புறமா பேசுகிறேன். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.